பொம்மி சிதா சீரியலில் இப்போ ஒரு அருமையான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. பத்மநாபனை வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இப்போதைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அங்கே இருக்கிறவங்களாம் பத்மநாபனை வீட்டுக்கு கொண்டுட்டு வந்துட்டு அவங்க நல்லபடியாக தூங்குறாங்க. இப்போதைக்கு அவங்களுக்கு தேவை நிம்மதியான எதிர்காலம் தான். அந்த நிம்மதியை மட்டும் கொடுத்துட்டா போதும். அவங்க இப்போ கண் முழிக்கலாம், இல்லை எப்போ வேணாலும் கண் முழிக்கலாம்னு சொல்லி தான் வந்து அங்கேருந்து அமுச்சு வச்சுருக்காங்க போல இருக்குது. முன்ன வந்து பத்மநாபனை பார்த்து ஏன் எல்லோரும் பயப்படுறீங்கன்னு தமனா வந்து மாடிக்கு வந்து கேட்குறாங்க. நம்ம சாவித்திரி கேங்கிட்ட அதை ஏன் தமனா நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. சொன்னோன்னு பேரதிர்ச்சியாகி நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தமனா. என்னத்த நாங்கள் ப்ரில்லியண்ட்டாக வந்து திங்க் பண்ணால் நீங்கள் ஏன் இது மாதிரி கோட்டை விட்டுட்டீங்க, நம்ம கண்ணு முன்னாடி தானே எல்லாமே நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சாவித்திரி வந்து பேசுகிறாங்க. இருந்தாலும் நீங்கள் இந்த வீட்டில் இருக்கீங்க, ஏதாவது ஒன்று பண்ணுவீங்கன்னு தானே எதிர்பார்த்தோம். அங்கே சேர்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நீங்கள் புத்திசாலித்தனமாக எதுவும் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருந்து பார்த்தா தான் தமனா பிரச்சனை மேலே பிரச்சனை வரும். நானும் ஏதோ ஒன்று பண்ணலாம் தான் பார்த்தேன். ஆனால் என்னமோ ஒரு விஷயம் வந்து என்னையும் மீறி வந்து ஒரு விஷயம் வந்து தடுத்துருச்சு. ஒருவேளை பொம்மையாக இருக்குமோங்கிற மாதிரி பேர் அதிர்ச்சியாக இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம பத்மநாபன் வந்து கண்ணை வந்து திறந்துட்டாங்க. பக்கத்தில் வந்து மலர்வெள்ளி தான் இருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல. அவங்க வந்து பார்க்குறாங்க. ஏங்க கண்ணை திறந்துட்டீங்களா, சூப்பர்ண்ணா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அவங்க ஏதோ ஒரு விஷயத்த வந்து சைலண்ட்டாக சொல்லிட்டாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக தூக்கி வாரி போட்டுருது. அப்பா அப்பாங்கிற மாதிரி கத்துறாங்க அந்த இடத்துல. எதுக்கா வந்து மலர்வழி கத்துறான்னு தெரியலையே, பக்கத்தில் பத்மநாபன் வேற இருக்கா, பத்மநாபன் கண் முழிச்சிட்டாங்கிறனால தான் கத்துறா போல இருக்குன்னு ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து வேக வேகமாக வராங்க. தாத்தாலேருந்து பாட்டிலேருந்து எல்லாரும். ஐயோ மலர்வழி வேற கத்துறா, ஒருவேளை நம்மள்ட்ட இருக்கிற வேண்டிய விஷயத்த வந்து சொன்னதுனால தான் இப்படியெல்லாம் கத்துறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் சொன்னது வந்து வேற விஷயம் போல இருக்கு. சைலண்டாக வந்து சொன்னதுனால பேரதிர்ச்சியாக வந்து இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும். என்ன ஆச்சுமா அப்படின்னு கேட்குறாங்க. அண்ணனை நீங்களே வந்து பாருங்க, அவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கே வந்து பயமாக இருக்குது. என்னது பயமாக இருக்கா அப்படின்னா நம்மளை பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வந்து மச்சான் வந்து சொல்லிட்டாங்க என் பொண்டாட்டிக்கிட்ட. இனிமேல் நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையே, என்னை அடித்து துரத்திடுவாங்களேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ரகுவரன் உங்களை மட்டுமா துரத்துவாங்க, நம்ம எல்லாரையும் சேர்த்து தான் வந்து உள்ளே வைப்பாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஒருவேளை எல்லாரையும் அனுப்பிச்சி வைக்க முடியுமா, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம், அதெல்லாம் முடியவும் முடியாது அப்படின்னு சொல்லும்போது தூரத்துலேருந்து இது எல்லாத்தையும் வந்து பொம்மையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து வாங்க ஆனதாக ஆகிப்போச்சு, நம்ம போய் தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. அவங்க வேறு எதுவும் கூட சொல்லியிருக்கலாம், நிச்சயம் வந்து இப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் தமனா வந்து யோசிக்கிறாங்க. எது அடிப்படையில் சொல்கிறேன், எல்லாம் வந்து ஒரு இன்டென்ஷன் தான், உள்ளுணர்வு தான், வாங்க போய் பார்க்கலாம், ஏதோ முடிஞ்சிருந்தா முடியட்டும், ஆரம்பமாக இருந்தால் நமக்கான எதிர்காலம் இப்போலேருந்து தொடங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மாசா வந்து அவங்களும் வந்து ரூமுக்குள்ளே வந்துடுறாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரியலையேன்னு சொன்னோன்னே மனோவையே பார்த்துட்டு இருக்காங்க சாவித்திரிக்கு அங்கேயே அந்த இடத்துல நம்ம பத்மநாபன் நம்மளே பார்த்துட்டு இருக்காருமா, கண்ணை திறந்துட்டாங்க, எனக்கு என்னமோ பயமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சாவித்திரி கிட்ட மனோ நீயும் பயந்தது இல்லாமல் என்னையும் பயப்படாதடா, கொஞ்ச நேரம் அமைதியாடுறா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க நம்ம சாவித்திரி. அப்பன்னு பார்த்து நீங்களாம் யாருன்னு பத்மநாபன் வந்து கேட்டோன்னே அவங்க இவ்வளோ நேரம் வந்து என்னமோ ஒரு விஷயத்த சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்க பழசெல்லாம் வந்து மறந்துட்டாங்க போல இருக்குது. பத்மநாபன் அந்த இடத்துல நீங்களாம் யாருன்னு கேட்டோன்னே சாவித்திரி கேங்குக்கு வந்து சிரிப்பை வந்து அடக்கவே முடியல. என்னங்க சொன்னீங்க, நீங்களாம் யாரா? மூஞ்சி ஃபுல்லாக சந்தோஷத்தோட என்னங்க நீங்கள் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கேம்மா நீ இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்க? சிரிக்கல மாமா, ஆதங்கப்பட்டுக்கிட்டு இருக்க, என் ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் அது மாதிரியா உங்களுக்கு தெரியுது? இல்லை தாத்தா, இவர் அழுதுகிட்டு தான் இருந்தாங்க சாவித்திரின்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. மனோலேருந்து எல்லாரும், அம்மா நீ சிரித்தது எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சுவா, கொஞ்சமாவது அழுதுறதை வந்து சமாளிமானோட ஃபேஸில் கையை வச்சுக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே வந்து அழுகுற மாதிரி நடிக்கிறாங்க அந்த இடத்துல சாவித்திரி. எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம், அல்டிமேட் காமெடியாக இருந்துச்சு அந்த சீன்லாம் பார்க்குறதுக்கு. சரி என்னமோ ஒன்றுமா, எனக்கு தான் கண்ணு தெரில போல இருக்குது. நீ பத்மநாபா என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது கடைசி நேரத்தில் ஃபோன் கால் பண்ணி ஏதோ ஒன்று சொல்ல பார்த்தியப்பா, அது என்ன ஏதுங்கிற மாதிரி கேட்க வராங்க. எப்படி நீ வீட்டில் இருந்த, நீ அங்கே எப்படி வந்த சொல்லுப்பா அப்படின்னு சொல்லும் ரகுவரனும் வந்து ஃபீல் பண்ணிகிட்டே வந்து பேசுகிறாங்க சாவித்திரி கிட்ட. அக்கா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குக்கா, தாத்தாவே வந்து எல்லா உண்மையும் மாமா வந்து வாங்கிட்டாருன்னா என்ன பண்ணுறது, எனக்கு பேரதிர்ச்சியாக வந்து இருக்குது, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி அந்த இடத்துல உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. தம்பி எதுவாக இருந்தாலும் அமைதியாக இருங்க, இப்போதைக்கு பத்மநாபனுக்கு எதுவும் ஞாபகத்துக்கு வந்து வராது அப்பன்னு பார்த்து அவங்களுக்கு ஞாபகம் வர மாதிரி தான் தெரியுது அந்த இடத்துல. நம்ம பத்மநாபன் ஆமாம் இல்லை, கடைசியாக வந்து நான் இங்கே இருந்தேன், இங்கே தான் நடந்து போயிட்டு இருந்தேன், என்ன மச்சான் வந்து எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ரகுவரன் வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறான்.